வா ஜோதி, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? காலையில் உன்னுடைய சமையலை பார்த்தேன். அவ்வளோ காலையிலே சமைக்க ஆரம்பிச்சிட்ட.
ஷார்ட்ஸ்லாம் தூள் கிளப்புற, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஓ, இனிமேல் தான் சாப்பிட்ணுமா? சரிப்பா, நேரத்தோடு சாப்பிட வேண்டியதான், இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஓ சரிப்பா, சாப்பிடு. நேற்று அட்சய திருதியை கோவிலுக்கு எதுக்காக போனியா? வாங்க, வணக்கம். என்ன சத்தம்? ஓஹோ, அப்படியாப்பா. ஓ, அந்த உங்கள் வயலில் ஒரு தடவை மரம் காமிச்சல்ல, கரெக்ட் கரெக்டு, பார்த்த ஞாபகம் இருக்குது. ம், சரிப்பா. அப்புறம் ஜோதி, குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா? பாப்பா அடுத்து இந்த வருஷம் 11th சேர்க்கணும் தானே?
ஓ, வர வருஷம் 12th. ம். இல்லை, 12th முடிச்சுட்டு இப்போ காலேஜ் போதா? இல்லை, 12th தான் நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. ம், சரிப்பா. சின்ன பாப்பா 8th போதா? சீக்கிரம் சமைக்கணும்னு சொன்னோடனே சரி வெளியில் போகிறேன், நானே கண்டுபிடிச்சிட்டேன் காலையில். இந்த வருஷம் 12த்தா? தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மீட் பண்ணும்போது பாப்பா 9th படித்தான்னு நினைக்கிறேன். ஆமாம், வெற்றிகரமாக 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஒரு ஷார்ட்ஸில் சம்பளம் வாங்கிட்டேன்னு சொல்லி போட்டிருந்தேன், ரொம்ப சந்தோஷம். ஓ, அப்படியா? சரி சரி, வீட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் நல்லது தான். வெளி உணவு தான் இப்போ ஒத்துக்க மாட்டேங்குதுல்ல. அதான்ப்பா உன் ஷார்ட்ஸில் பார்த்தேன், 2 அமௌண்ட் எடுத்துட்டேன்னு கேள்விப்பட்டேன். போட்டிருந்தேன். மினிமம் அமௌண்ட்டா மேக்ஸிமம் அமௌண்ட்டா? ஓ, அப்படியா ஜோதி, சரி சரி. ஓ, சரிப்பா. பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து கபோர்டு ஒர்க்கு, அதான் அந்த தட்டிட்டு சத்தமாக இருக்குது. எவ்வளோ நேரமாக என்னென்னு கண்டுபிடிச்சேன் இப்போ தான். நேற்று ப்ளைவுட்லாம் வந்து இறங்குச்சா, காலையிலேருந்து கார்பெண்டர்ஸ் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
கஷ்டப்பட்டதுக்கான பலனை அடைஞ்சிட்டாலே நம்ம கொஞ்சம் ஹாப்பி ஆகிடலாம். ஆனாலும் இதில் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கெலாம் தெரியாது. என்னமோ போகிற போக்கில் ஆரம்பித்து வச்சுட்டேன். எனக்கு வந்து அது என்னது ரீமிக்ஸு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. நேற்றுக்கு தான் அப்புறமா சித்ராட்ட கேட்டு எல்லாம் கண்டுபிடிச்சேன். ஷார்ட்ஸ் பாலிசி நிறைய இருந்தது, எல்லாம் டெலீட் பண்ணி தள்ளிட்டேன். எல்லா வீடியோஸும் மேக்ஸிமம் ஒரு 10-15 வீடியோ இருந்து தள்ளி டெலீட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் பார்க்கணும். ஒரு வீடியோவே திரும்ப திரும்ப, அதாவது ஒரு வீடியோ கிளிப்பை வச்சுக்கிட்டு மெசேஜ் வேறு கொடுத்து திரும்ப திரும்ப நிறைய போட்டிருக்கேன் நான். அதுவுமே ரீயூஸ்டுன்னு வந்துடும், ரிப்பீட்டட் கண்டென்ட்டுன்னு வந்துரும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்தா இன்னும் பாதி வீடியோ போயிட மாட்டுக்கு. அது இந்த ஷார்ட்ஸ் பாலிசின்னு நிறைய ஷார்ட்ஸில் வந்துருச்சு ஜோதி. அது வந்து மென்ஷன் பண்ணாத விட்டுட்டு அது மெசேஜ் மட்டும் கொடுத்து those remix videos எல்லாம் வந்து மியூட் போடுங்க, இல்லைனா என்ன டெலீட் பண்ணுங்க, அதில் வந்து மியூட் போட்டுடுவாங்க. இல்லைனா கிரியேட்டர் வந்து இது பண்ணிட்டாங்கன்னா உங்கள் வீடியோவை திரும்ப எங்களை கேட்டு அப்ளை பண்ண முடியாது, வீடியோவும் போயிடும் அப்படின்னு மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்தது. அது எங்கே போய் எப்படி கண்டுபிடிக்கன்னு தெரியாமல் இருந்து அப்புறம் சித்ராட்ட கேட்டேன். அது சொல்ல சொல்ல எல்லாம் நேற்று உக்காந்துக்கிட்டு ஒரு 15 வீடியோ பக்கம் டெலீட் பண்ணிட்டேன். வீடியோவில் ஷார்ட்ஸு. அப்புறம் திரும்ப வந்து நான் ஒரு வீடியோனா அந்த ஒரு வீடியோவே 4-5 இடத்துல காமிச்சு காமிச்சு வெவ்வேறு பாட்டுலாம் போட்டிருப்பேன். அது வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட்டில் வந்துடும். அதையும் ஒரு தடவை ஒரு வீடியோ கிளிப்பிங் பயன்படுத்தினா மறுதடவை இல்லாமல் இருக்கான்னு பார்த்து அதையும் டெலீட் பண்ணு அப்படின்னு சொன்னுச்சு சித்ரா. நான் பார்த்துக்கலான் இருக்கேன். ஆமாப்பா, அவங்களுக்கு ஜூன் 12ஆம் தேதி தான் கொடுப்பாங்க. அது அன்னவர்களும் கரெக்டாக மானிட்டேஷன் எலிஜிபிளாகி எல்லா வேலையும் பண்ணுச்சு. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுடைய வீடியோவை எடுத்து போட்டுடுச்சு. கேரளா மூலம் ஃபங்க்ஷன் இருந்தது, அதனால் அந்த மானிட்டேஷனை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. திரும்ப இப்போ ஒரு தடவை அப்ளை பண்ணலான்னு போட்டுச்சு. அப்புறம் திரும்ப இப்போ அப்ளை பண்ண வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோன்னு திரும்ப. ஆமாம், ஜூன் 12ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. நடுவில் இப்போ 3 மாதம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறம் மறுபடியும் ஒரு அப்ளை பண்ணுறதுக்கு வந்தது. திரும்பியும் அப்ளை பண்ணல, ஜூன் 12ஆம் தேதி. அதுக்குள்ளேயும் நிறைய வீடியோஸு நிறைய ஷார்ட்ஸு எல்லாம் டெலீட் பண்ணிடுச்சு.
இதில் என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சமையல் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேனா, அதேமாரியே சமையலை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்திருந்தா கூட இந்நேரம் ரீச் ஆகிருக்கலாம். பார்க்கறது போகிறது வர்றது எல்லாத்தையும் எடுத்து போட்டு இந்த வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்னு பாட்டெல்லாம் பார்த்து ரீமிக்ஸ் எல்லோரும் போட்டிருக்காங்களே நானும் போட்டு வீடியோ டெலீட் பண்ணவே சரியாக இருக்குது. இப்போ நேற்றுக்கு பண்ணின வீடியோவில் கிட்டத்தட்ட எனக்கு வந்து 7,000-8,000 வியூஸ் போயிடுச்சு. ஒவ்வொரு வீடியோவிலையும் 500 500 வீடியோ வியூஸ் இருந்தது. ஷார்ட்ஸில் ஒரு 8,000 10,000 வியூஸ் வரலும் நமக்கு போயிடுச்சு நேற்றுக்கு. அதுக்கு தான் ஒரு வீடியோ டெலீட் பண்ணும்போதே இன்னொரு வீடியோ போட்டுட்டு அப்புறம் டெலீட் பண்ணுன்னு சொன்னது சித்ரா. ஷேர் ஷாட் இல்லைப்பா, அந்த நீங்களாம் நடித்து நடித்து பாட்டுக்கு போட்டிருக்கீங்கல்ல, அதே தான் ரீமிக்ஸ்னு வருதுல்ல, இந்த வாய்ஸை ரீமிக்ஸ் பண்ணிக்கலான்னு அதை எடுத்து தான் நான் போட்டிருக்கேன். எனக்கெலாம் வேறு எதுவுமே தெரியாது. ஏதாவது பாட்டு ரீமிக்ஸ் பாட்டுன்னு வருதுல்ல, அதை தான் எடுத்து பார்ப்பேன். அதுலேயும் நீயோ சித்ராவோ அபி, அது பேர் என்ன, அணுவோ ஜெஸ்ஸியோ இருந்தால் தான் சரி இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க நம்மளுக்கு பாதுகாப்புன்னு நினச்சிக்கிட்டு நான் அதை எடுத்து போடுறது. இல்லைனாலாம் நான் போட மாட்டேன் மேக்ஸிமம். அப்புறம் பார்த்தா நீங்களாம் அதில் ஆக்டிங் பண்ணுறதுனால அது உங்களுக்கு செட் ஆகும், நான் ஃபேஸ் கூட காட்டாதனால எனக்கு வந்து அது அதர் கண்டென்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வீடியோ அப்படி தான் போட்டு வச்சுருக்கிறேன். பார்ப்போம், யாராவது இது வெரிஃபை பண்ணி கொடுத்து இது தப்பு அது தப்புன்னு கரெக்ட் பண்ணி கொடுத்தா தான் சேனல் மானிட்டேஷன் வாங்கலாம். இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் வர்றது வேற குறைஞ்சிக்கிட்டே போகுது. வாட்ச் ஹவர் வந்து 430 இருந்தது, இப்போ 414 தான் இருக்குது, குறைஞ்சிருச்சு. நான் தான் லைவ் போடவே இல்லை 4-5 மாதமாக. லைவ் விடாத போட்டுக்கிட்டே இருந்தேன்னா கரெக்டாக இருந்திருக்கும். அதனால தான் சரி இன்றைக்கி 2 நாளாக லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். சைலண்ட் லைவும் போட்டுக்கிட்டு இருக்கேன், 10 நிமிஷத்துக்கு ஒரு லைவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போயும் சைலண்ட் லைவ் தான் போட்டுட்டு திரும்பினேன். ஒன்று யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு எட்டி பார்த்துட்டு திரும்ப உன்னோட நேமை பார்த்தோன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். சைலண்ட் எடுத்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஊர் திருவிழா வீடியோலாம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. பரவாயில்ல, ஜோதி எல்லாம் பாஞ்சு பாஞ்சு வீடியோ எடுத்திருக்கு அப்படின்னு வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தேன்.
உங்கள் ஊர் கோவில் திருவிழா போட்டிருந்தல்ல, அதில் வரிசையால் அந்த ஆட்டம்லாம், அது கரகம் அது இதெல்லாம் வருதுல்ல, அந்த இது சொல்கிறேன். நானும் எல்லா லைவும் போயிட்டு தான் இருக்கேன்ப்பா. டெய்லியுமே லைவ் அட்டன் பண்ணாததே இல்லை. மேக்ஸிமம் ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு உள்ளே போயிடுவேன். இருக்குது, இருந்தாலும் நமக்கு அந்தளவு வீடியோ போட தெரிலல. ஷார்ட்ஸ் வியூஸ்லாம் வச்சுக்க மாட்டாங்களாமே மானிட்டேஷனுக்கு. பெரிய வீடியோவுடைய வாட்ச் ஹவர்ஸ் தான், லைவ் வாட்ச் ஹவர்ஸ் தான் எடுப்பாங்களாம். சாமி ஷார்ட்ஸா? பாப்போம், இன்னொரு 800 சொச்சம் வீடியோ இருக்குது கேலரியில். அதான் எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு வீடியோவே திரும்ப திரும்ப போட விடாங்க. ஓ, ஒரு சேனலில் ஷார்ட்ஸ் மட்டும் இருக்குதா? பார்ப்போம், எப்படியாவது ரீச் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க, இது எனக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி. ஒரு தடவை அமௌண்ட் வாங்கி காட்டிட்டா கூட சரி, நம்மளாலேயும் முடியும், நம்மளும் சாதிச்சிட்டோங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்புறம் அப்புறம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்தால் வருது வராட்டி போகணுன்னு போயிடுவேன்.
உன்னுடைய வீடியோவில் ஷார்ட்ஸில் எதுலையாவது போடுறேன் ஜோதி. ஆமாம் ஆமாம், லெட்டரில் போட்டால் தான் இருக்கும். நம்பரில் போட்டோம்னாக்கா அது ஓடிடும். அதையும் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் நான். அப்படி தான் ஜெஸ்ஸி எனக்கு போட்டாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை பேசினேன், அவ்வளோதான். நிறையா தடவை ஜெஸ்ஸி லைவுக்கு போயிட்டு அப்போ சொல்லும்போது உடனே நானும் போடுவேன். அங்கே இருக்கவங்களாம் அப்படியே வந்து இங்கே கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மாதிரியே போடுங்க மதுமா, இங்கே வரவங்களாம் அப்படியே உங்களுக்கும் வர சொல்கிறேன், வந்து ஒரு லைக் போட்டு வருவாங்கன்னு. அது மாதிரி தொடர்ந்து போட்டிருந்தா கூட ஓரளவு வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துருக்கலாம். இப்போ 4 மாதமாக எந்த இதுவும் டிசம்பர்லேருந்தே அதிகம் லைவ் போடவே இல்லை. சரிப்பா, போயிட்டு வாங்க. சாப்பிட்டாச்சுல்ல, சாப்பிட்டு கிளம்புங்க. பாய். ஓ, கமெண்ட் பண்ணிகிட்டே சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்ற டைமில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்த்துக்கிட்டே இது பண்ணி எப்படி கமெண்ட் பண்ணுவேன்னு யோசனை பண்ணினேன். சரிப்பா, ரொம்ப thanks. சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ கிளம்பு.
என்ன போட்டிருக்கேன்னு புரியலையே. சாப்பாட்டுக்காக காக்க வைக்க பிடிக்காதுமாங்கிறீங்களா? வாங்க, மதிய வணக்கம். வாங்க.
வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாம்? பப்பாளி காய் காய்ச்சிருக்கு பாருங்க. வெயில் தாங்காமல் எல்லாம் காஞ்சிருச்சு. நம்மளால் இங்கேருந்து அங்கே தண்ணி ஊற்ற முடியாது. இந்த பப்பாளி மரம் வந்த பிறகு ஒரு உண்மை தெரிஞ்சுது. என்ன தெரியுங்களா? குரங்கு வந்து வந்து இந்த இலையை பறித்து பறித்து சாப்பிடுது. கூட்டமாக வருது, அப்படியே இலையை பறித்து சாப்பிடுது. அடிக்கடி நான் இந்த மூக்கிரட்டையை காமிச்சிருப்பேன். இப்பயும் பாருங்கள், நல்லா தழைஞ்சு போயிருக்கு. நாளைக்கு தான் பறித்து சமைக்கணும். எவ்வளோ கட் பண்ணி விட்டாலும் இது வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாருக்கும் கிடைக்கலைங்கிறாங்க. எங்களுக்கு தானாக வர மாதிரி கிடைக்கிது. கட் பண்ணி எடுத்து சமைக்கணும். பறவைகள் சத்தம் கேட்குதுல்ல?
காலையில் வந்து மழை பெய்கிற மாதிரியே இருந்தது. ஆனால் மழை பெய்யலை. திடீர்னு இப்போ மதியத்துக்கு மேலே நல்ல வெயில் அடிக்குது. ஒரு 11 மணி 12 மணிலேருந்தே வெயில் சரியான வெயில் அடிச்சிட்ருக்கு. எறும்பு வந்து இந்த வெயில் காலத்திலே அதுக்கு தேவையான உணவை சேர்த்து வச்சுக்குது. மழை காலத்தில் அதால் உணவு சேகரிக்க முடியாதுன்னு. இவ்வளவு நேரம் நேரலையிலிருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். யார் இருக்கீங்க? யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.